வணக்கம் நண்பர்களே, Little Galaxy Talesக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று ஒரு கியூட் குட்டி கதை பார்ப்போம்.
ஒரு அழகான கிராமம். பசுமை வயல்கள், சூரியன் மெதுவாக உயருகிறது, பறவைகள் குயில்களாக கூவுகிறது. அந்த கிராமத்தில் வாழ்ந்தாள் காவேரி, PaalVirppaval. ஆனா அவள் ஒரு நல்லவள் இல்லை. அவளுக்கு பேராசை அதிகம். அன்று காலை வீட்டின் முன்னால் வந்து பால் குடத்தை வைத்துக்கொண்டு கண்ணை சற்று திருப்பி பார்த்தாள். அந்த பாலும் புனிதமல்ல, தண்ணி கலந்த பால். ஏமாற்றி வாங்கணும் என்று பிசாசு போல சிரித்தாள். காவேரி தெருவில் பால் பால் என்று கூவிக்கொண்டே நடந்தாள். அவளிடம் சுத்தமான பால் வாங்கினார்கள் என்று கிராம மக்கள் நம்பினர். ஆனால் தண்ணீர் கலந்த பாலை அதிகமாக விற்றாள். ஒரு பெண் குழந்தையை பார்த்து கொண்டு, அக்கா, பால் ரொம்ப நீர் செய்ய இருக்கு என்றாள். காவேரி புன்முறுவலுடன், அப்படின்னு சொல்லாதம்மா, என் பால் நல்லதுதான் என்று பொய் சொன்னாள். மாலையில் கன்று கன்றான பசுவிடம் பால் எடுத்துக்கொள்ள சென்றாள். ஆனால் அதிர்ச்சி, பசு பால் கொடுக்கவே இல்லை. பசுவின் உரிமையாளர் சொன்னார், சத்தியமா, இது கடவுளின் எச்சரிக்கை. பொய் சொல்லுபவனுக்கு கடவுள் பால் தரமாட்டார். காவேரியின் முகம் இறங்கி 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 விழுந்தது. அவள் பாவம் போல இருந்தாள். ஆனால் இது அவளின் தவறுக்கு வரும் தண்டனை. நாளை அன்று பெரிய ஆலமரத்தடியில் மக்கள் கூடினார்கள். கிராம தலைவர் பசுமையான ஒரு முதியவர். அவர் சொன்னார், பேராசை வைத்தால் உள்ளதை கூட இழப்பீர்கள். அவள் முன்னே வந்து கண்ணீருடன் தன் தவறை ஒப்புக்கொண்டாள். மக்கள் மன்னித்தார்கள். ஆனால் ஒரு நிபந்தனை, இனிமேல் நேர்மையாக இருக்க வேண்டும். இப்போது காவேரி பசுமையுடன் பால் விற்கிறாள். தண்ணீர் இல்லாத தூய பால். மக்கள் மகிழ்ச்சியாக வாங்குகிறார்கள். பசு மீண்டும் பால் தர ஆரம்பித்தது. இதுதான் நம் கதையின் முடிவு. பேராசை கொண்டு வாழ்ந்தால் இறுதியில் கை வெறுமையாகிவிடும்.
இந்த குட்டி கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.